சிம்பிளாக சொல்கிறேன், ஒரு பானிபூரி ஃப்ரான்ச்சைஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா டெய்லி மூவாயிரரூபா சம்பாதிக்கலாம். எவ்வளோ பானிபூரி நீங்கள் விற்பீங்க? ஒரு பிளேட் முப்பது ரூபா பானிபூரியை மூவாயிரரூபா லாபம் எடுக்கணும்னா ஒரு பிளேட்டுக்கு சென்ட் பர்சன்ட் மார்ஜின் வச்சாலும் பதினஞ்சு ரூபா. முதல்ல நீங்கள் கடை கிடையாது, அந்த ஃப்ரான்ச்சைஸ் கொடுக்குறது கடை கிடையாது, ஒரு கியாஸ்க், தள்ளு வண்டி கடைன்னு வச்சுக்கோங்க.
ஒரு டேபிள் மாதிரி இருக்கும்.
ஒரு டேபிள் செட்டப் தான் கியாஸ்க்கு. சிம்பிளாக சொல்லணும்னா எல்லாருக்கும் புரிகிற பாஷையில் சொல்லணும்னா, கியாஸ்க்னா நிறைய பேருக்கு தெரியாது, எல்லாருக்கும் புரியல பாஷையில் சொல்லணும்னா தள்ளுவண்டி கடை. தள்ளுவண்டி கடை போடுறதுக்கு உங்களை கூப்பிட்றான் ஒருத்தன். ஐம்பதாயிரரூபா கொடுறா, நான் உனக்கு தள்ளுவண்டி கடையில் பானிபூரி கடை போட்டு தரேன், வித்தினா டெய்லி மூவாயிரரூபா கிடைக்கும்ன்றான். எவ்வளோ எளிமையான பாஷையில் நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், தள்ளுவண்டி கடையில் பானிபூரி விற்று டெய்லி மூவாயிரரூபா எடுக்க முடியுமா? ஒன்றும் கிடைக்க போகிறது கிடையாது. அதனால் ஃப்ரான்ச்சைஸே ஒரு பொய் தான். ஃப்ரான்ச்சைஸ் நீங்கள் ஒரு ஐம்பதாயிரரூபாய்க்கு எடுக்கிறீங்கன்னா அதில் ஒரு அவங்களுக்கு ஒரு பாஞ்சாயிரரூபா கிடச்சிரும் லாபம். அதில் அவங்க மட்டும் அந்த பதினஞ்சாயிரரூபா சம்பாதிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவ்வளோதான். மிச்சப்படி நீங்கள்லாம் சம்பாதிக்க மாட்டீங்க.